சரி, தொடங்கலாமா? முப்பது நொடிகள், ஐந்து வாய்ப்புகள். உங்களுக்கான முதல் சொல். உயிரெழுத்தே கடினமாக்கிருச்சா நம்மள? அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்குவோம்.
ஏலக்காய்.
சரி, இப்போ இரண்டாவது சொல்ல முயற்சி பண்ணி பார்ப்போம்.
கட்டடம்.
கட்டணம்,
கட்டிடம்.
கட்டிடம். ஆ, இரண்டு எழுத்துக்களும் நமக்கு கடினமாயிருச்சு. பார்ப்போம் இது என்ன சொல்லுன்னு. கழித்தல் தெரியுமா? இது எங்க இந்த சொல் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ.
சப்ட்ராக்ஷனுக்கு வந்து தமிழில் வந்து தமிழ் வழி கல்வி படிக்கிறவங்க கழித்தல்னு படிப்பாங்க இல்லையா? கூட்டல், பெருக்கல், கழித்தல், வகுத்தல் இருக்கும்ல. சரி, இப்போ மூன்றாவது வாய்ப்பு உங்களுக்கு. இது எப்படியாவது உங்களுக்கு தெரிந்த சொல்லாக, கண்டுபிடிக்கக்கூடிய சொல்லாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். பாருங்க, இது என்ன வாய்ப்பு, என்ன சொல்லுன்னு.
மிதிவண்டி.
மிதிவண்டி. பரவாயில்லையே, மணி ஒலிக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க. ஆ, இங்க பார்ப்போம். மின்சாரம். பரவாயில்ல, நீங்க முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணீங்க. கூடுதல் பயிற்சி உங்களுக்கு நிறைய சொற்களை, வாய்ப்புகளை கொடுக்கும். அடுத்த முறை முயன்று பாருங்க.